புல்வெளியில் பனித்துளி காணொலி கண்டு வரும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழில் தோன்றிய முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம் கதையை கேட்டு வருகிறீர்கள். கதைநாயகன் பிரதாபனின் தாயார் சுந்தரத்தண்ணி. அவரின் கன்னி பருவத்தில் நிகழ்ந்த வீரச் செயலை சென்ற நான்காவது அத்தியாயத்திலே நாம் பார்த்தோம். இந்த ஐந்தாவது அத்தியாயத்தில் பிரதாபனின் தோழன் கனகசபையின் இளம் பருவ நிகழ்வினை கேட்க இருக்கிறோம். இந்த வலையொலிக்கு தாங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மிகவும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தொட்டுவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இனி பிரதாப முதலியார் உங்கள் முன் இதோ தன் கதையை தொடர்கிறார். எங்கள் வீடுகளுக்கு பின்புறத்தில் எண்ணிக்கையில்லாத பல மரங்கள் நிறைந்த பூம்பொழிலும் பூஞ்சோலைகளும் தாமரை தடாகங்களும் இருந்தன. நாங்கள் படிக்கின்ற நேரம் போக மற்ற நேரங்களில் இந்திரனுடைய கற்பகச்சோலைக்கு ஒப்பான அந்த பூம்பொழிலில் விளையாடுகிறது வழக்கம். அவப்பொழுதிலும் தவப்பொழுது என்பது போல் விளையாடுகிற நேரத்தையும் ஞானாம்பாள் அறச்செயல்களில் பயன்படுத்தி வருவாள். எப்படி என்றால், பூம்பொழிலில் பழுத்திருக்கின்ற மாங்கனிகள், தேங்கனிகள், வாழைக்கனிகள், பலக்கனிகள், விளாங்கனிகள் இவற்றையெல்லாம் பறித்து ஏழைகளுக்கு கொடுத்து வருவாள். அந்த தோட்டத்தில் இருக்கிற பறவைகளை ஒருவரும் பிடிக்காமலும் துன்பம் செய்யாமலும் ஞானாம்பாள் பாதுகாத்து வந்தபடியால் அவைகள் மேன்மேலும் பெருகி அவளை கண்டவுடனே ஆடி பாடி குதித்து விளையாடி திருவிழா கொண்டாடும். நல்லவர்களை கண்டால் மகிழ்ச்சி அடையாதவர்கள் யார்? ஒரு நாள் நாங்கள் தோட்டத்திலே விளையாடி கொண்டிருந்த போது ஒரு மரத்தில் அருமையாக பழுத்திருந்த இரண்டு பழங்களை ஞானாம்பாள் பறித்து கொண்டு வந்து என் முன்பாகவும் கனகசபை முன்பாகவும் வைத்து அருந்தபடி சொன்னாள். நான் கணக்கில் என் வல்லமையை காட்டுவதற்காக அவளை பார்த்து, இவைகள் எத்தனை பழங்கள் என்றேன். அவள் இரண்டு பழம் என்றாள். நான் மூன்று பழம் என்றேன். அவள் எப்படி என்று கேட்க அந்த பழங்களை வரிசையாக வைத்து எண்ணும்படி சொன்னேன். அவள் ஒன்று இரண்டு என்று எண்ணினாள். நான் உடனே ஒன்றும் இரண்டும் மூன்று தானே என்றேன். அவள் ஆம் ஆம் என்று கனகசபையை பார்த்து, அண்ணா, நீங்கள் ஒரு பழம் தின்னுங்கள், நான் ஒரு பழம் எடுத்துக்கொள்கிறேன், அத்தான் ஒரு பழம் அருந்தட்டும் என்று சொல்லி அவள் ஒரு பழத்தை தின்றுவிட்டாள். கனகசபை ஒரு பழத்தை விழுங்கிவிட்டான். நான் ஒன்றுமில்லாமல் வெறும் வாயை சப்பினேன். இவ்வகையாக என் கணக்கின் வல்லமையை காட்டப்போய் கனியை இழந்து ஏமாறினேன்.
கனகசபை நற்குணமும் நற்செயல்களும் உடையவனாக இருந்தாலும் நல்ல அறிவு மிகுந்தவனாக எல்லாரால் விரும்பப்படுகின்றவனாகவும் இருந்தான். அவனுடைய அறிவு நுட்பம் தெரியும் பொருட்டு அவனுடைய இளமை பருவத்தில் ஒரு செயலை தெரிவிக்கின்றேன். அது என்ன என்றால், சென்னைப்பட்டின மாநில தலைவர் காட்டுப்பயணம் செய்து கொண்டு வருகையில் சத்தியபுரியின் கூடாரம் அடித்துக்கொண்டு அவருடைய தளவாடங்களுடன் சில நாள் தங்கியிருந்தார். அப்போது ஒரு நாள் அவர் மட்டும் தனிமையாக புறப்பட்டு ஊரை சுற்றி பார்த்து கொண்டு வரும்போது அவருக்கு மறுபடியும் கூடாரத்திற்கு போக வழி தெரியாமையினால் வழியில் நின்று கொண்டிருந்த கனகசபையை கூப்பிட்டு கூடாரத்திற்கு போகிற வழியை காட்டும்படி கேட்டுக்கொண்டார். அவர் மாநில தலைவர் என்பது கனகசபைக்கு தெரியாது. ஆகையால் நான் அவ்வளவு தொலைவு எப்படி நடந்து வந்து வழிகாட்டுவேன் என்று மறுத்து கூறினான். உடனே மாநில தலைவர் தம்முடன் கூட வண்டியில் ஏறிக்கொள்ளும்படி சொன்னபடியால் அந்தப்படியே கனகசபை வண்டியில் ஏறி வழிகாட்டி கொண்டு போனான். அவர்கள் வழியில் போகும்போது கனகசபை மாநில தலைவரை நோக்கி, ஐயா, மாநில தலைவர் அவர்களுடைய கூடாரத்தில் பல துறைமார்கள் இருப்பார்களே, அவர்களுக்குள் மாநில தலைவர் இன்னார் என்று தெரிந்து கொள்வதற்கு சிறப்பான அறிகுறி என்ன என்று கேட்க, மாநில தலைவர் கனகசபையை பார்த்து, மாநில தலைவரை கண்டவுடனே எல்லாரும் எழுந்து தொப்பியை கழற்றி கொண்டு நின்று வணங்குவார்கள். மாநில தலைவர் மட்டும் உட்கார்ந்தபடியே இருப்பார். இதுதான் அறிகுறி என்றார். இவ்வகையாக பேசிக்கொண்டு அவர்கள் கூடாரத்தை நெருங்கிய உடனே கூடாரத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் எழுந்து தொப்பியை கழற்றி கொண்டு மாநில தலைவர் வருகின்ற வண்டியை நோக்கி வணக்கம் செய்தார்கள். அப்போது மாநில தலைவர் கனகசபையை பார்த்து, இப்போது மாநில தலைவர் இன்னார் என்று உனக்கு தெரிகிறதா என்று கேட்க, உடனே கனகசபை, நீங்களாவது மாநில தலைவராக இருக்க வேண்டும், அல்லது நானாவது மாநில தலைவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இருவர் மட்டும்தானே உட்கார்ந்தபடி இருக்கிறோம். நம்மை கண்டவுடனே எல்லாரும் எழுந்து தொப்பியை கழற்றி கொண்டு நமக்கு வணக்கம் செய்கிறார்கள் என்றார். சமயத்திற்கேற்றபடியும் அழகாகவும் கனகசபை சொன்ன மறுமொழியை மாநில தலைவர் வியந்து கொண்டு அவனுக்கு நிரம்பவும் பொருள் கொடுத்து அனுப்பினார். எப்போதும் வேடிக்கையாக பேசுவதில் விருப்பமுடைய அந்த கனகசபை சில நாளாக நன்றாய் விளையாடாமலும் பேசாமலும் துன்பமுடையவனாகவும் பேசாது இருந்தான். இதற்கு காரணம் என்ன என்று அவனை நான் பன்முறை கேட்டும் அவன் தக்க மறுமொழி சொல்லாமல் மழுப்பிவிட்டான். ஒரு நாள் பூம்பொழிலின் கடைசியில் இருக்கிற ஒரு பெரிய தாமரை தடாகத்தின் ஓரத்தில் நானும் ஞானாம்பாளும் கனகசபையும் விளையாடி கொண்டிருந்த போது கனகசபை கால் தவறி அந்த தடாகத்தில் விழுந்து விட்டான். அவன் நீந்த தெரியாதவன் ஆனதால் தண்ணீரில் முழுகுவதும் கிளம்புவதுமாக தத்தளித்து கொண்டிருந்தான். நானும் நீந்த தெரியாதவனானதால் இன்னது செய்வது என்று தோன்றாமல் மலைத்து போய் தூண் போல நின்றுவிட்டேன்.
ஞானாம்பாள் அலறிக்கொண்டு அங்கும் இங்கும் ஓடி பார்த்தும் உதவி செய்யத்தக்கவர்கள் ஒருவரும் அகப்படவில்லை. எங்கள் வீடு நெடுந்தொலைவில் இருப்பதால் அங்கே போய் யாரையாவது அழைத்து கொண்டு வருவதும் முடியாததாக இருந்தது. இவற்றையெல்லாம் ஞானாம்பாள் ஒரு கணப்பொழுதில் எண்ணிக்கொண்டு கடைசியில் இருக்கிற வாசலை திறந்து கொண்டு வெளியே ஓடினாள். அவ்விடத்திலும் ஒருவரும் அண்மையில் இல்லாமையாலே தொலைவிலேயே சாலையில் நடந்து கொண்டிருந்த ஒரு துறவியை ஐயா ஐயா என்று கூப்பிட்டு கொண்டு மான் போலவும் மயில் போலவும் மிக விரைவாக ஓடினாள். அவள் தனிமையாக ஓடுகிறதை பார்த்து நானும் கூட ஓடினேன். ஞானாம்பாள் துறவியை நோக்கி, ஐயா, சிறுவன் ஒருவன் குளத்தில் விழுந்து விட்டான். தாங்கள் அருள் கூர்ந்து வந்து அவனை கரையேற்ற வேண்டும் என்று மிகவும் வணக்கத்துடனே வேண்டிக் கொண்டாள். அந்த துறவியும் உடனே திரும்பி எங்களுடன் ஓடி வந்தார். அவர் ஓடி வரும்போதே ஞானாம்பாளை பார்த்து, இந்த பிள்ளையை நான் கரையேற்றினால் நீ போ காதில் போட்டு கொண்டிருக்கின்ற அந்த வைர ஓலைகள் முதலிய நகைகளை கொடுப்பாயா என அவள் அப்படியே தருகிறேன் என்றாள். நாங்கள் வர பின்னும் சற்று நேரம் தாமதித்து விட்டிருந்தால் கனகசபை நீரில் மூழ்கி இறந்து போயிருப்பான் என்பது தெளிவு. ஞானாம்பாளுடைய அந்த விரைவு மிக்க முயற்சியினால் அவன் பிழைத்தான். எப்படி என்றால், துறவி ஒரு நொடியில் தடாகத்தில் குதித்து கனகசபையை காப்பாற்றிவிட்டார். அவன் நீரை குடித்து உணர்ச்சியில்லாதவனாக இருந்ததால் அவன் குடித்த நீர் வெளியிடும்படி துறவி தகுந்த முறைகள் செய்து அவன் உயிரை காப்பாற்றினார். உடனே ஞானாம்பாள் தன் காதில் இருந்த அணிகலன்களை கழற்றத் தொடங்கினாள். துறவியார் வேண்டாம் வேண்டாம் என்று கையமர்த்தி ஞானாம்பாளை பார்த்து, உன்னுடைய உள்ளப்போக்கை அறிவதற்காக அந்த நகைகளை கேட்டேன். அவைகளை நீ கொடுத்தால் நான் ஒப்புக்கொள்வேனா? ஒரு உயிரை காப்பாற்றிய நல்வினை எனக்கு போதாதா? இயற்கையாக இல்லாவிட்டாலும் உன்னை பார்த்த பிறகாகிலும் எனக்கு அந்த அற நினைவு இல்லாமல் போகுமா? இவ்வளவு சிறு பருவத்தில் ஒரு உயிரை காப்பாற்ற நீ எவ்வளவோ முயற்சி செய்தாயே. உனக்கு நிகரான நல்வினையாட்டியை உலகத்தில் இருப்பார்களா? இம்மையிலும் மறுமையிலும் எல்லா செல்வங்களும் உனக்கு தந்தருள நான் கடவுளை வேண்டுகிறேன் என்று வாழ்த்துரை வழங்கி சந்நியாசி பயணம் திண்ணையில் என்பது போல் ஒரு நொடியில் போய்விட்டார். நாங்கள் ஒன்றும் பேச நாயழாமல் மலைத்து போய் நின்றோம். பதினாறாயிரம் பொன் பெறும் அணிகலன்களை கொடுக்க உடன்பட்ட அந்த ஞானாம்பாளுடைய குணம் பெரிதா, அவைகளை வேண்டாம் என்று மறுத்த அந்த துறவியாருடைய குணம் பெரிதா என்று நான் சற்று நேரம் சிந்தித்து ஞானாம்பாளுடைய குணமே சிறந்தது என்று தெரிந்து கொண்டேன். இதுவரையும் பேசா வலிமை இல்லாமல் களைத்து போயிருந்த கனகசபைக்கு சிறிது திடம் உண்டாகி அவன் எங்களை பார்த்து, தாய் தகப்பன் இல்லாமல் எவ்வித உதவியும் இல்லாமல் இருக்கிற எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்து உயிரை காப்பாற்றினீர்களே, அதற்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று பல வகையாக முகமன் மொழிகள் சொல்லத் தொடங்கினான். எனக்கு வியப்பு உண்டாகிவிட்டது. உனக்கு தாய் தந்தையர் இருக்கும்போது தாய் தகப்பனற்ற பிள்ளை என்று நீ சொன்னதற்கு காரணம் என்ன என்று நான் வினவ, கனகசபை கண்ணீர் விட்டு அழுது கொண்டே சொல்கிறான். என் அன்பான அண்ணனே, தங்கையே, என் உயிரை காப்பாற்றின உங்களுக்கு இனிமேல் நான் உண்மை சொல்லாமல் இருக்கலாமா? உங்களுடைய முந்தின ஆசானாகிய சாந்தலிங்கம் பிள்ளையையும் அவருடைய மனைவியையுமே என் தந்தையும் தாயும் என்று நினைத்திருந்தேன். அவர் சில நாட்களுக்கு முன்னே கடுமையான நோய்வாய்ப்பட்டிருந்த போது இனிமேல் உயிர் பிழைத்திருப்பதற்கு வழியில்லை என்று எண்ணிக்கொண்டு என்னை மறைவில் கூப்பிட்டு, அப்பா குழந்தாய், உனக்கு தெரியாமல் இந்நாள் மட்டும் நான் மனத்திலே மறைத்து வைத்திருந்த ஒரு மறைவான செய்தியை உனக்கு வெளிப்படுத்துகின்றேன். அஃதென்னவென்றால், நானும் என் மனைவியும் உன்னை பெற்றவர்கள் அல்லர். இதற்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன் நீ ஆறு திங்கள் குழந்தையாயிருக்கும் போது ஒருவன் உன்னை கொண்டு வந்து பிள்ளைக்கு பால் வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சில நாட்களுக்கு முன் என் மனைவிக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்து போய் பால் வற்றாமல் இருந்ததால் அவள் உன்னை வாங்கி மார்பிலே வைத்து அணைத்தாள். உடனே அவளுக்கு பால் சுரந்து நீ நன்றாக பால் குடித்தாய். உன்னை கொண்டு வந்தவன் மறுபடியும் உன்னை எடுத்துக்கொண்டு போவதற்கு அவனால் கூடிய மட்டும் முயன்றும் நீ என் மனைவியை விடாமல் அவளை கட்டி பிடித்து கொண்டு அழுதாய். அவன் இந்த பிள்ளை உங்களுக்கு வேண்டுமானால் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். இப்படிப்பட்ட மிக்க அழகான பிள்ளை நமக்கு கிடைத்ததே என்கிற மகிழ்ச்சியினால் நீ யாருடைய பிள்ளை என்று அவனை உசாவாமல் உன்மேலே நோக்கமாயிருந்து விட்டோம். ஆனால் அவன் எளிய வாழ்க்கையன் ஆனதால் அவனுக்கு நீ பிள்ளை அல்ல என்பது உறுதி. அது முதல் உன்னை காணுக்கு போதெல்லாம் உன்னை கண்ணுக்கு கண்ணாகவும் உயிருக்கு உயிராகவும் வளர்த்தோம். நீயும் சொந்த பிள்ளையை பார்க்கிறதிலும் நூறு பங்கு மிகுதியான எல்லா வகையிலும் மன நிறைவாக நடந்து வந்தாய். இனி நான் பிழைப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லையே. சில சமயம் உன் தாய் தந்தையர்கள் உன்னை தேடி வந்தால் உனக்கு உண்மை தெரிந்திருக்க வேண்டியது ஆனதாலும் இந்த செய்தியை உனக்கு தெரிவித்தேன். இப்போது நம்மை காப்பாற்றி வருகிற சுந்தர தண்ணியாரும் அவருடைய கணவரும் உன்னை உன்னையும் உன்னுடைய செவிலித்தாயையும் நிச்சயம் கைவிட மாட்டார்கள். நீ மனம் வருந்தாதே என்றார். என்னை வளர்த்து வந்த தந்தையாகிய சாந்தலிங்க பிள்ளை பிறகு கடவுளுடைய அருளால் நோயின் நீங்கி பிழைத்து கொண்டது உங்களுக்கெல்லாம் தெரியுமே. அவர் சொன்ன என் வரலாற்றை கேட்டது முதல் எனக்கு உண்டாயிருக்கிற உள்ள கவலையும் துன்பமும் கடவுளுக்குத்தான் தெரியும். அந்த காரணத்தை பற்றித்தான் சில நாட்களாக நான் சரியாய் விளையாடாமலும் பேசாமலும் இருந்தேன். என்னை போல வறியவர்கள் உலகத்தில் இருப்பார்களா? தாய் தகப்பன் இன்னார் என்று தெரியாத பிள்ளைகளும் இருக்குமா? பால் குடிக்கிற குழந்தையை கைவிடுகின்ற தாய் தந்தைமார்களும் உலகில் இருப்பார்களா? அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? உலக பழியை யார் தடுக்கக்கூடும்? தடாகத்தில் விழுந்த என்னை கரையேற்றி ஏன் என்னை பழிக்கும் நிகழ்ச்சிக்கும் ஆளாக்கினீர்கள்? நான் எப்போதே இறந்து போயிருந்தால் என்னுடைய துக்கமும் அழிந்து போயிருக்கும், என்னுடன் இறந்து போயிருக்குமே என்று சொல்லி கனகசபை தாரை தாரையாய் கண்ணீர் விட்டு அழுதான். அவனுடைய துக்கத்தை பார்த்து நானும் ஞானாம்பாளும் கூட அழுதோம். பிற்பாடு எங்கள் மனதை தேற்றிக்கொண்டு எங்களாலே கூடிய வரையில் அவனுக்கு ஆறுதலான மொழிகளை சொல்லியும் அவன் மனம் தேரவில்லை. அவனுடைய உள்ள கவலையால் அவன் நாளுக்கு நாள் இளைத்து துரும்பு போல் ஆனான். அவனுடைய செய்தியை வெளிப்படுத்தினால் அவனுக்கு இழிவு உண்டாகும் என்று நினைத்து அதை நாங்கள் ஒருவருக்கும் தெரிவிக்கவில்லை. ஆனால் என் தாயார் மட்டும் அந்த மறைவு செய்தியை எப்படியோ தெரிந்து கொண்டு கனகசபையிடத்தில் மிகுந்த அன்பும் அருளும் உடையவர்களாக அவனை போற்றி வளர்த்தார்கள். நல்லது நண்பர்களே, ஐந்தாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவடைந்தது. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த கதையினை பகிர்ந்தளித்து மகிழுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.